வாழ்க்கையில் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ வாழ்க்கையில் அவ்வளவு சீக்கிரமாக மாற்றம் நிகழும். என்ன சிக்கல் தெரியுமா? அந்த சொல் இதோ வந்து சேர்கின்ற அந்த வினாடியில் நம் கவனம் சிதறும். இல்லைன்னா சொல்லக்கூடியவர்களுடைய டோன்ல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, அவ்வளவு ஒரு அட்ராக்டிவ் ஃபேக்டர்ஸ் இருக்காது. சொல் நம்மளை கடந்து போயிடும். நம் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற மந்திர சொல் நம் கவனச்சிதர்வின் காரணமாக நம்மை கடந்து போய் மறுபடியும் நம்மை வந்து சேர்வதற்கு 30-40 வருஷம் ஆயிடும். அதனால் கவனத்துடன் வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு ஃபவுண்டர் சேர்மன் இங்க ஒரு 3 நிமிடங்கள் கூட அவர் பேசல. ரொம்ப ரொம்ப நுட்பமா அவருடைய பேச்சு முடிஞ்சா மறுபடியும் நீங்க ரெக்கார்டிங் பண்ணி இருக்கிறீங்க, திரும்பவும் நீங்க ஒரு வாட்டி அதை போட்டு பாருங்க. ரொம்ப எளிமையா அவர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ரகசியத்தை நட்ஷல் மாதிரி கொடுத்துட்டு போனார். இந்த உலகத்திலேயே நாம செய்யற மிகப்பெரிய பிழை என்ன தெரியுமா அப்படின்னு அவர் கேட்டார். சின்னதா யோசிக்கிறதுன்னு சொன்னார். அது அந்த வார்த்தையில சொன்னார். நீங்க எல்லாம் கூட கொஞ்சம் அப்படி கலகலத்தீங்க அந்த சொல்லுக்கு. சில்லறையா யோசிக்காதீங்கன்னு சொன்னார். நீங்க ரொம்ப கூர்மையா பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்திற்கு மேலாக பிரின்சிபல் வாசிச்ச ரிப்போர்ட் இருக்குல்ல, அது கொஞ்சம் நமக்கு போர் அடிக்கிறதா இருந்தாலும் that is the history of this institution. ரொம்ப கூர்மையா நாம் அதை கவனித்தோம் என்று சொன்னால் எவ்வளவு பெருமைக்குரிய ஒரு கல்லூரிக்குள் நம்முடைய வாழ்க்கை பாடம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் என்ன பிரச்சனை அப்படிங்கும் பொழுதுதான் இந்த கவனத்தை கூட்டுவதில், சொற்களை முழுமையாக உள்வாங்கிக் கொள்வதில், அதை சரியான வகையில் புரிந்து கொள்வதில் தான் பிரச்சனை இருக்கு. நான் ஸ்பீக்கருக்கு முன்னால டீச்சர்ப்பா, 25 வருஷம் ஆயிடுச்சு நான் டீச்சரா இருந்து. நான் வெள்ளி விழா நாயகி ஆஸ் அ டீச்சர். என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆனதில்லை, அதுதான் என்னுடைய வெற்றியா நான் கருதுறேன். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதற்காக பிறந்தோம், எதற்காக இந்த வாழ்க்கையில் இந்த சூழலில் நாம் இருக்கிறோமோ அதுதான் நம்முடைய சூழலாக இருந்தால் அதில் இருங்கள். இல்லை என்றால் அதை விட்டு பெயர்ந்து போய் நமக்கான சூழலை நாம் கண்டுபிடித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பேருண்மை எனக்கு என் 22 வயதில் புரிந்தது. வாழ்க்கை எப்படித்தான். நான் ஒரு விஷயத்தை உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேன். எனக்கு என்னமோ இது இன்னைக்கு உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, என்னுடைய மனசுல இல்லை. நான் என்னுடைய டைரியை புரட்டும் பொழுது இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதை சொல்லலாமோ அப்படின்னு தோணுச்சு. ஜேம்ஸ் புச்னன் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க அதிபர், அவரு வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுகின்ற பொழுது அவருக்கு அடுத்ததாக பிரசிடென்டா பொறுப்பு எடுத்துக்கொண்டவர் ஆப்ரஹாம் லிங்கன். ஆப்ரஹாம் லிங்கன் இப்படி உள்ள போறார், ஜேம்ஸ் புச்சனன் இப்படி வெளியில வரார். அந்த ரெண்டு பேருமே ரொம்ப நுட்பமா ஒரு செய்தியை பரிமாறிக்கொண்டார்கள். அதை ஆப்ரஹாம் லிங்கன் பதிவு செய்கிறார். எனக்கு எப்பவுமே எது பிடிக்கும் என்று சொன்னால் ரீடிங் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட ரொம்ப பிடிச்சமான விஷயம் reading in between lines. Reading in between lines அப்படிங்கிறது யாரோ ஒருவருடைய வாழ்க்கையை வாழாமல் நம் வாழ்க்கை நாம் வாழ்வதற்கான லேட்ரல் திங்கிங்கை உங்களுக்கு கொடுக்கும். நான் ரொம்ப வியந்த அந்த சொல்ல சொல்லி என்னுடைய பேச்சை நான் தொடர்கிறேன். அவர் சொன்னார், மிஸ்டர் லிங்கன், நான் வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறுகின்ற பொழுது நான் அனுபவிக்கும் இந்த மகிழ்ச்சியை நீங்கள் உள்ளே நுழையும் போது பெற்றால் நீங்கள்தான் இந்த நாட்டின் மிக மகிழ்ச்சியான மனிதர். ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது. நான் வெளியேறுகின்ற பொழுது இருக்கின்ற மகிழ்ச்சி நீ உள்ளே வருகின்ற பொழுது உனக்கு இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். நான் இந்த வார்த்தையை குழந்தைகளை உங்களுக்கான வார்த்தைகளாக விட்டுறேன். நீங்க எல்லோருமே இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ். சோ உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் is above. ஒரு வார்த்தையை நீங்கள் சரியாக புரிந்து கொள்வதுதான் உங்களுடைய வெற்றி இருக்கிறது.